இனிய காலை வணக்கம். இன்று உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஒரு கொண்டாடக்கூடிய தொழிலாளர் தினம். உலகம் முன்னேறி கொண்டிருக்கிறது, உலகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் வந்து தொழிலாளர்கள் தான். ஏன்னா தொழிலாளர்களை வச்சு தான் ஒரு நாடு மிகப்பெரிய நாடாக உருவாகி கொண்டிருக்கிறோம். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி தான், உலகத்தில் இருக்கிற அமெரிக்கா, ஜப்பான் போன்ற மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு பயன்பெறுறாங்களோ, எந்த அளவுக்கு அது உற்பத்தியை பெருக்கி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று ஒரே திருவிழா உலகம் முழுவதும் கொண்டாடுகிறது என்று சொன்னால் அது தொழிலாளர் தினம் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு பண்டிகை இருக்கும், ஒரு மாநிலங்களுக்கும் ஒரு பண்டிகை இருக்கும். ஆனால் தொழிலாளர் தினம் மட்டும்தான் உலகெங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாடுகளும் கொண்டாடுகிறது. அந்த வகையில் இந்த தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆணைக்கிணங்க தொழிலாளர்களையும் கவனிக்க வேண்டும், அவர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆணையிட்டிருந்தார். அந்த வகையில் எங்களுடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுடைய ஆலோசனையின் பேரில் உடன்குடி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் இளங்கோவுடைய தலைமையில் இந்த பரமன்குறிச்சி பகுதியில் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். கட்டுமான தொழிலாளர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் அவர்களுக்கு அந்த வேலைக்கு தேவையான பொருட்கள் இந்த நிகழ்வில் வழங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிவரும் காலங்களில் அனைத்து தொழிலாளர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அவர்களுக்கு வேண்டிய பொருட்களும் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அனைத்து தொழிலாளர்களுக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்படுகிறது. இனிப்பு வழங்கிய பின்பு அந்த தொழிலாளர்களுக்கு வேண்டிய பொருட்கள் வழங்கப்படும்.
அப்படி நீங்க மட்டும் வாங்க.
லட்டு வாங்க.
அங்க பாருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.